Nextgen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். எல்லா உயிரும் இன்புற்றிருக்க இறைவனை வேண்டுகிறேன். உச்சிஷ்ட மகா கணபதி நமக. உங்கள் ராசிக்கு வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெல்ல தெளிவாக பார்த்துருவோம். அது என்ன சார் வாழ்க்கை பயணம்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் எது எப்போ நடக்கும், எது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா, சூட்சம ரகசியம் தெரிந்து விட்டால் பல வித்தைகள் செய்யலாங்க. உங்களுக்கு பயணிக்கிற ஒருத்தர்கிட்ட கையில் விளக்கு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல மேடு பள்ளம் இருக்குன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லிட்டா இது சூட்சம ரகசியம் என்னன்னா, தசாபுத்திக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய விஷயம். இதுதான் பேஸ். தசாபுத்தி, அது மட்டும் இல்லாமல் அந்த வயது, இந்த கரெக்டாக அந்த வயது ஒட்டி வர வர நடக்கும். இப்போ தசாபுத்தி அதுவும் சப்போர்ட் பண்ணும்போது சம்பவம் நிர்ணயிக்கின்றன. சூட்சமம் ஒரு சிலருக்கு சார் திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி அப்படிம்போம். அப்போ அவர் மேரேஜ் ஃபஸ்ட்டு பண்ணுமா, வேலைக்கு போகணுமா? உத்தியோகம் புருஷ லட்சணம். வேலை சரியாக அமையலை, நான் வேலை நல்ல வேலையை பிடிச்சிட்டு தான் நான் வே திருமணம் பண்ணுவேன்னா சிக்கல் வந்து சேர்ந்துடும். அப்போ சார் ஃபஸ்ட்டு திருமண அமைப்பு தான் திருமணம் பாருங்கள், முடிங்க, அதுக்கப்புறம் இயற்கையாக வரும். நிறைய பேர்த்து கேள்விப்பட்டிருக்கேன், திருமணம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மனைவி வந்த யோகம், கணவன் வந்த யோகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, சார் இடம், வீடு, சொத்து எந்த ஏரியாவில் வாங்கினா அமையும், என் வீட்டு பக்கம் எப்படி இருக்கும், இது பேஸ். என் வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கலாமா, இது பார்த்தரலாம். பூர்வீக சொத்து எனக்கு செட் ஆகுமா இல்லையா, வச்சுக்க வேணுமா வேண்டாமா, இதையும் பார்க்கலாம். தொழிலாக பிஸ்னஸாக, நிறைய பேர் தொழில் பண்ணுவாங்க, நிறைய பேர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எனக்கு செட் ஆகுதுங்கிறாங்க இல்லைங்கிறாங்க. அதை பற்றி வெளிநாட்டு வகை வேகை வேகை என்ன? ஒரு சில ஜாதக ரீதியாக சொல்லுவோம், சார் இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் உடலை பார்த்து கொள்ள வேண்டும், இந்தந்த வியாதிகள் வர வாய்ப்புண்டு, இதுதான் சூட்சமம். எந்த இறைவன் வழிபட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தெள்ளத்திலே உங்கள் மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இதை வச்சும் சொல்லிடலாம். எங்கள் வீட்டு அருகில் இருக்கிறவங்க நிறைய சொல்லலாம், சார் உங்களுக்கு யார் நன்மை செய்வா, யார் துரோகம் செய்வான்னு எப்படிங்க, எந்தெந்த ராசிக்காரங்க இப்போ சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கு இந்த ராசிக்காரங்கிட்ட கவனமாக இருங்க, இந்த ராசிக்காரங்கிட்ட பழகுங்க, இதையும் சொல்ல போகிறோமே. அப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். இறைவன் உங்கள் துணை நிற்க தான் இந்த இது. சார் இது வயதான ஒரு எழுபது அறுபது வயது இருக்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா, ஆமாம் இதில் எனக்கு ஒரு எண்பது சதவீதம் நடந்தது, எழுபது சதவீதம் நடந்ததும்பாங்க. வாழ்க்கையை பயணிச்சுட்டு இருக்கிறவங்க கேட்டிங்கன்னா, ஆமாம் எனக்கு நடந்துட்டுருக்கு அப்படிம்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஒன்று ரெண்டு நடந்திருக்கும்பிங்க, ஆனால் நிச்சயமாக நடக்கும். இது இல்லாமல் வேறு விஷயம் இல்லை என்பது முக்கியம். நான் நிறைய விஷயத்தை எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ஒரு சிலர் பதினொன்றாம் அதிபதியை ஆக்டிவேட் பண்ணால் பலது பார்க்கலாம். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பண வரவு ஸ்தானங்கள் உங்களுக்கு எப்படி வேலை செய்ய வைக்கிறது, இது எல்லாமே இந்த வீடியோவில் இன்க்ளூட் ஆயிருங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஏற்ற இறக்கம் என்ன, எந்த வயதுக்கு மேலே வளர்ச்சி இருக்கும், எந்த வயதில் கவனமாக இருக்கணும், இந்த சூட்சம ரகசியங்கள் இப்பொழுது பார்த்துடலாம். ஆக மொத்தம் ஒரு விடிவு காலம் வருகின்ற நேயர்களாக இருக்கிறீங்க. சரி, இதுக்கு தகுந்த ஏதாவது புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை பயணங்கள், தன் வாழ்க்கையில் தன்னை எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் யோசித்து தன் வாழ்க்கையை கட்டமைக்கிற ராசி தனுசு ராசி. இந்த ராசிக்கு ஏற்றம் அதிகம்.
எதிரிகளும் அதிகம். ஏன்னா ஒருத்தன் வேகமாக வளர்றான்னு வச்சுங்களேன், எப்படி இருக்கும்? பழுத்த மரத்துக்கு கல்லடி போடுதுங்க இந்த ராசிக்கு தாங்க பொருந்தும். இந்த ராசி அவ்வளோ போராடி அவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக அவ்வளோ இது பண்ணி டெவலப் ஆகும். இவர்களுக்கு எதிரிகள் இருக்க வாய்ப்புண்டு. கவனமாக டீல் பண்ண வேண்டிய ராசி இது. முதல்ல இந்த ராசிக்கு எங்கே இருந்தாலும் ஒரு கோயில் இருக்கின்ற ஊரில் தனுசு இருந்தால் சிறப்பாக இருக்கும். இவங்க எங்கே இருக்காங்களோ ஒரு கோயில் இருக்கும், இல்லை பிரசித்தி பெற்ற காலேஜ் இருக்கிற ஊரில் இருக்கணும். ஈவன் சர்ச்சு இதாக இருந்தாலும் அந்த பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலமாக இருந்தால் நல்லது. இவங்களுக்கு தாய்ப்பாசம் அதிகம். ஆனால் தாயுடன் இருக்கிற அம்சம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக அங்கங்கே போயிடுவீங்க. வாக்கு பலிதம் மிக்கது. இந்த ராசிக்கு மீடியா மூலம் வரும், புத்தகத்தின் மூலம் காசு வரும், கம்ப்யூட்டர் மூலம், மொபைல் ஃபோன், டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது, இதன் மூலம்லாம் லாபம் உண்டு. நான் நிறைய பேர்த்து சொல்லுவேன், சார் உங்களுக்கு அந்த மீடியா, இந்த யூடியூப்பில் பணம் எடுக்கிறதுக்கு இந்த ராசிக்கு அமை அமைப்பு அதிகம். யூடியூப்பில் பேசுனா காசும்பேன். இப்போ நிறைய ஒரு ஒரு பெண் பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது பண்ணாங்க. அவங்களுக்கு கூட சொன்னேன், யூடியூப் போடுங்க, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக். இவங்க எப்போவோ சொல்லியாச்சு. ஏன்னா மூணாம் மூணு ரெண்டு சம சனியார் வருவதால். அப்போ இந்த ராசிக்கு பெஸ்ட்டு. ஃபோன் நம்பர் அடிக்கடி சேஞ்ச் பண்ணக்கூடாத ராசிங்க. நிறைய இந்த ராசி மாட்டுச்சுன்னா இதுதான், உங்கள் ஃபோன் நம்பர் அடிக்கடி சேஞ்ச் பண்ணவே கூடாது, கவனமாக இருங்கள். இந்த ராசிக்கு நீர்நிலை, நீர் பாங்கான இடத்துல வீடு எடுக்கணும். வண்டி வாகனங்கள் இயற்கையாக அமையும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில கிஃப்டெல்லாம் கிடைக்கும். மற்றவர்கள் கை தூக்கி விடுற ராசி. இப்போ வருவோம் சார், திருமணம் இருக்கா இல்லையா? திருமணம் உண்டு. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்து ரொம்ப இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய வேணாலும் உங்களுக்கு இறைவனாக பார்த்து ஒரு நல்ல வரனாக கொடுப்பார். நீங்கள் ஒன்று லவ் மேரேஜாக இருக்கும், அரேஞ்ச் மேரேஜாக கூட இருக்கலாம். ஆனால் திருமணம் கொஞ்சம் கம்யூனிட்டியோ சப்காஸ்டோ லைட்டாக மாறி இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை வயது வித்தியாசம் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கருத்து வேறுபாடு உங்களுக்கு மனைவிக்கும் சின்னதாக இருக்கும். ஆனால் அது சுவாரஸ்யமாகவே சென்று கொண்டிருக்கும். டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இல்லாமல் இருக்காது. நீரும் நெருப்பும் போ இந்த ராசிக்கு. இந்த ராசி ஒன்று நீங்கள் பிஸ் திருமணத்துக்கு அப்புறம் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இல்லை உங்கள் லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பண்ண ஆசைப்படுவாங்க. அதற்கு உதவி செய்யுங்கள், நிச்சயமாக நல்லாயிருக்கும். சார் நான் வேலைக்கு போனால் நல்லாயிருக்குமா, பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்குமா? ரெண்டு பேர்த்தையும் பேசிடுவோம். முதல்ல உங்கள் ராசிக்கு வேலைக்கு போகும்போது கோல்டன் டைம், ஃபஸ்ட்டு வேலைக்கு தான் போகணும். ஆறாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி சுக்கனாக இருப்பதால் வேலைக்கு சென்று வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டியது. வேலையில் தலைமை தாங்கும் பன்மை உண்டு. நீங்கள் தான் டாப் மோஸ்ட் லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்களாம் வீழ்த்தப்படுவார்கள், விலகி போவார்கள். பொருளாதாரம் பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு வகை யோகங்கள் உண்டு. வெளிநாடு வெளி மாநில வகையில் ஆதாயமாக இருக்கும். இவ்வளோ சிறப்புங்க. சரி, பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பிஸ்னஸ் எடுக்கக்கூடிய அம்சம் காத்து பண்ணணும். அவங்க டெக்ஸ்டைல் ஒருத்தங்க எடுத்தாங்க, அவங்களுக்கே பல பரிகாரம் கொடுத்து தான் பண்ணோம். அப்போ வேலை செய்யும் இடத்தில் நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண், பெண்ணாக இருந்தாலும் பெண்ணை வைப்பது தவறு.
பத்தாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் அடைகின்றன. சுக்கிரனோட கால சம்மந்தப்பட்ட தொழில் எடுக்கும் முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை யோசனை செய்து தான் பண்ணணும். ரைட். அப்போ சார் என்ன தான் பண்ணுறது? உங்களுக்கு இயற்கையாக தொழில் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. தொழிலில் ஒரு குறிப்பிட்ட செக்டார் தொழில் மட்டும்தான் அங்கே அமையும். டீச்சர் சம்மந்தப்பட்டது இதாக இருக்கும். டீச்சர் சம்மந்தப்பட்ட புக்ஸு மெட்டீரியல் சேல்ஸ் பண்ணுறதா இருக்கலாம், அஸ்ட்ராலஜியாக இருக்கலாம், பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு சில ஃபீல்டு செட் ஆகும். வெள்ளி பொருள், கவரிங் ஐட்டம் இதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். குழந்தை அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்டது பொதுவாகவே உங்களுக்கு நடனம் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கும். குழந்தை வகையில் ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் சேர்த்து விட்டுறணும். ஒரு குழந்தை சம்மந்தப்பட்ட வருத்தம் இருக்கின்ற ராசி அஞ்சு பன்னெண்டு வந்து சம்மந்தப்பட்டாலும் மிஸ்கரேஜாக இருக்கும். ஒரு சில வருத்தங்கள் இருக்க வாய்ப்புண்டு. நான் சொல்லுவோம், இந்த குழந்தைக்கு மொய் வாங்க வேண்டாம் போங்க, அன்பளிப்பு பெறாதீங்கம்போம், அது மாதிரிலாம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கோயில் வழிபாடு பண்ணி ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். நடராஜரை கும்பிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். சரி பார்ப்போம். இப்போ சார் வெளிநாடு சம்மந்தப்பட்டது போகிறதுக்கு உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை பிடித்தால் வெளிநாடு செல்லலாம். சண்முகன் வழிபாடு, சஷ்டி வழிபாடு உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் குழந்தைக்கும் அற்புதமாக இருக்கும். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் ஏற்படக்கூடிய ராசி இந்த ராசியாக இருக்கிறது. சொல்லிட்டே போகலாம். அப்போ காவல் தெய்வங்கள் உங்கள் பொருளாதாரத்துக்கு தன்னிறைவாக இருக்குங்க. அப்போ இன்னும் வியாதி எப்படி சார்? பொதுவாக இந்த ராசிக்கு சொல்லுவேன் சார், கொலஸ்ட்ராலு, டயபெட்டிக் எந்த வயசாக இருந்தாலும் பார்த்துக்கணும். கால் வலி, கால் பிரச்சனை, பொதுவாக வாக்கிங் இதெல்லாம் கரெக்டாக போய்க்க வேண்டிய ராசி இந்த ராசிங்க. இன்னும் மற்ற பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கிரகங்கள் ரீதியாக கொடுக்குறது ராசி ரீதியாக. ரைட், இன்னும் பேசுவோம். ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.